தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்த பழைய வாகனங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் தகுதி சான்றிதழ் பெறுவதற்கான கட்டண உயர்வு எவ்வித சமரசமும் இன்றி உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் அலுவலகத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையர் கஜலட்சுமி ஐஏஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை யுவராஜ், iks நாராயணன், கணேஷ் பங்காரு, சத்யா, வினோத், ஜெகன், நந்தா, ராஜா, சோமசேகர் உட்பட கூட்டமைப்பினர் கூட்டாக வழங்கினர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் எஸ் யுவராஜ், ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சகம் மற்றும் மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் படி பழைய வாகனங்கள் அழிப்பை கொண்டு வரும் நோக்கில் முதற்கட்டமாக வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் மோட்டார் நடத்தக்கூடியவர்களின் குரல் வளைகளை நசுக்கும் முயற்சியில் பழைய வாகனங்கள் தகுதி சான்றிதழ் புதுப்பிக்கும் கட்டணத்தை பல மடங்கு கட்டவிழ்த்து விடப்பட்ட செய்தி பேரடியாக தலையில் விழுந்தது. ஒன்றிய அரசு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்கை கையில் எடுத்துள்ளது. அதாவது துறையில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் அனைத்து தரப்பு சங்கங்கள் மற்றும் அமைப்புகளை அழைத்து பேசி சுமூகமான முடிவை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் மோட்டார் துறை நாட்டின் முதுகெலும்பு என பல கூட்டங்களில் ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் பேசி வருகின்றனர். ஆனால் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாகவே பேசி வருகின்றனர். ஒன்று இரண்டு வாகனங்களை வைத்து சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை இயக்கும் உரிமையாளர்களை அறவே துறையில் இருந்து அழித்தொழிக்கும் முயற்சியில் ஒன்றிய மாநில அரசுகள் ஈடுபட்டு உள்ளது என்பதை அம்பலப்படுத்துகிறது இந்த கட்டண உயர்வு. ஆகவே இந்த கட்டண உயர்வை அரசுகள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும், இல்லையேல் வரலாற்றில் நாடே ஸ்தம்பித்து நிற்கும் அளவிலான மாபெரும் மோட்டார் புரட்சி வெடிக்கும் என எச்சரிக்கிறோம் என்று கூறினார்.
இல்லைன்னா நிறுத்தி வைக்க வேண்டும்னு நாங்கள் கோரிக்கை இன்னைக்கு வ- போக்குவரத்து ஆணையரிடம் கோரிக்கை கொடுத்துருக்கோம். ஏற்கனவே எங்கள் மாநில லாரி உரிமை சங்க தலைவர் வந்து கமிஷனரே பார்த்துருக்கேன், அமைச்சரை பார்த்துறேன். இருந்தாலும் முதல்வருக்கு லாரி உரிமையாளர் சங்க சார்பாக கோரிக்கை வைக்கிறோம், இதை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தொழில் நல்லா இருக்கும், லாரி உரிமையாளர் நல்லா இருப்பாங்க. ஆகவே இந்த கட்டண உயர்வு என்பது எங்களை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். அது குறிப்பாக கூட்டு ஓடக்கூடிய வாகனங்களாகட்டும், குட் ஷெட்டு, ரயிலேட்ஸு, இது மாதிரி காய்கறிகள் ஏற்றக்கூடிய வாகனம், பார்சல். இப்போ சிட்டி உள்ள லாரி விடலை, மினி வேனில் வருது. அந்த மாதிரி வாகனங்கள்லாம் இன்றைக்கும் லாரி வேனு எல்லாரும் ஒன்றா வந்திருக்கோம். ஏன்னா சிட்டியை சுற்றி தான் இந்த மாதிரி வாகனங்கள் நிறைய இருக்குது. ஆகவே எங்களுடைய கோரிக்கையை க மீண்டும் ஒரு முறை கமிஷனர் கொடுக்க வந்திருக்கோம். இருந்தாலும் முதல்வருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு இதை நிறுத்தி வைக்கிறதுக்கு. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும்ன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர் மற்றும் மற்ற சங்கங்கள்லாம் திரு நாராயணன், திரு கணேஷ் பங்காரு, ட்ரெய்லர் அசோசியேஷன் பத்தா போன்ற நிறைய சங்கங்கள் இதில் கலந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் தனித்தனி ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வந்திருக்காங்க. Thank you.